அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் AK bikes Aziz. இப்போ ஒரு விஷயத்தை பற்றி பேச போகிறோம். என்ன மாதிரியான விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி தமிழ்நாடே பற்றி எரிஞ்சுக்கிட்டு இருக்கக்கூடிய அஜித் குமார் அவர்களின் லாக்அப் டெத், அதை பற்றி தான் பேச போகிறோம். அந்த ஒரு விஷயத்தினால பார்த்தீங்கன்னா ஒரு அறிவிப்பு ஒன்று வந்திருக்கு. தமிழக காவல்துறையோட உயரதிகாரிகிட்டேருந்து ஒரு அறிவிப்பு வந்திருக்கு. என்னன்னா, இருக்கக்கூடிய எல்லா ஸ்பெஷல் டீமையுமே கலைச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு. இந்த அறிவிப்பை வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய முட்டாள்தனமாக தான் நான் கருதுறேன். ஏன்னு கேட்டிங்கன்னா, இந்த சிறப்பு தனிப்படை அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, இந்த தனிப்படைகள் இல்லைன்னா இன்றைக்கி தமிழ்நாட்டில் க்ரைமு அடித்து தூக்கிடும். நீங்கள் வேணால் ஒன்றும் இல்லை, ஒரு 10 நாள் ஸ்பெஷல் டீம்லாம் அவங்க வேலையெல்லாம் செய்கிறதெல்லாம் விட்டுட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமாயிருங்க. இந்த ஸ்பெஷல் டீம்னு ஒரு விஷயத்துக்கு தான் பயப்படுவாங்களே முத. யார் பயப்படுவா? ரவுடி பயப்படுவான், கொலை செய்கிறவன் பயப்படுவான், கொள்ளையடிக்கிறவன் இந்த ஸ்பெஷல் டீம்னு ஒரு விஷயத்துக்கு தான் பயப்படுவான். ஐயோ கொண்டு போய் காலை உடச்சி விட்ருவாங்கடா, இல்லை கையை உடச்சி விட்ருவாங்கடா அப்படின்னு பயப்படுறதே அந்த ஒரு விஷயத்துக்கு தான் பயப்படுவான். அது இனிமேல் இல்லைன்னா நீங்கள் வந்து நடக்கிற விஷயத்தை பாருங்கள். இந்த ஒரு விஷயத்தை வச்சு நீங்கள் முடிவெடுக்கிறதுங்கிறது மிகவும் முட்டாள்தனமான விஷயம். இதனால் பாதிப்பு பொதுமக்களாகிய நம்மளுக்கு தான் பாதிப்பு. நம்ம போய் போலீஸ்லாம் அப்படி போலீஸ்லாம் இப்படி அப்படின்னு சொல்லி கதறதுல எந்த விதமான விஷயமும் கிடையாது. எந்த ஒரு குரூப்பாக இருந்தாலும் சரி, பொதுமக்களாகிய நம்மள்கிட்ட இருந்தால் நம்மள்ட்ட தானே வரான், கிரைமில் இருந்து ஆள் வரான், நம்மள்ட்ட தானே ஓடி போகிறான். அது மாதிரி போலீஸ்லேயும் பார்த்தீங்கன்னா நல்லவங்க கெட்டவங்கன்னு இருக்கிறாங்க. அவங்களுக்கெல்லாம் இந்த மாதிரியான ஆட்களுக்கெல்லாம் வேலையை காலி பண்ணி விட்ருங்க, அவங்களுக்கு ஒரு வரைமுறையை கொண்டு வாங்க, அது செய்யுங்க, சரியாக இருக்கும். அதை விட்டு விட்டு ஸ்பெஷல் டீமை கலைக்கிறோங்கிறது வந்து ஒரு ஏற்றுக்கொள்ளவே முடியாத விஷயங்க. ஏன்னா இன்றைக்கி தமிழ்நாட்டு ஸ்பெஷல் டீமுங்கிறது எந்த இடத்துல என்ன மாதிரியான கொலை நடந்தாலும் சரி, கொள்ளை நடந்தாலும் சரி, அதை சூப்பராக கண்டுபிடிச்சிருது. புரியுதுங்களா? அடிக்காமலாம் எப்படிங்க நீங்கள் ஒருத்தன்ட்ட போய் அக்யூஸ்ட்டை போய் விஷயத்தை வாங்க முடியும்? அதெல்லாம் இருக்க தான் செய்யணும். ஆனால் அதுக்கு வரைமுறைன்னு ஒன்று இருக்குது. அப்பாவிங்களை அடிக்காதீங்க, அப்பாவியை கூப்பிட்டு கேஸ் போடாதீங்க, அதுக்கு என்னெல்லாம் மாற்று வழி செய்ய முடியுமோ அதை செஞ்சுருங்க. அதை விட்டுப்புட்டு டீமை கலைக்கிறேன், டீமே வேணாம், இருக்கிற அந்த ஸ்டேஷன் போலீஸ் மட்டும் போதும். ஸ்டேஷன் போலீஸ் எவ்வளோ தான் பண்ணுவாங்க, எவ்வளோ தான் பார்க்க முடியும்? ஒன்றுமே பார்க்க முடியாதுங்க. இதெல்லாம் வந்து நடைமுறைக்கு ஒத்து வராத விஷயம். தமிழ்நாடை அப்படியே வந்து குட்டிச்சவராக்கிறதுக்கு உண்டான விஷயம். இந்த எலெக்ஷன் வரனால கூட இருக்கலாம். அதெல்லாம் செஞ்சிடாதீங்க. மக்களுக்கு தான் அதனால் பாதிப்பு. ரவுடிங்கெல்லாம் கேஷுவலாக இறங்கி நடமாட ஆரம்பிச்சிருவாங்க. அதான் ஸ்பெஷல் டீம் தான் இல்லையே, இனிமேல் நம்மளுக்கு என்ன ஆக போகுதுன்னு. அதனால் தயவு செஞ்சு அந்த ஒரு முடிவை வந்து மறுபரிசீலனை பண்ணணும் அப்படிங்கிறது தான் வந்து எங்கள் நல்ல பொதுமக்களாகிய எங்களுடைய கருத்து. ஏன்னா பல நேரங்களில் வந்து போலீஸ் வந்து நம்ம ஹீரோவாக பார்த்துருக்கோம். கோயம்புத்தூர் சம்பவம் ஞாபகம் இருக்குன்னு நான் வைக்கிறேன். ஒரு 5, 7, 8 வருஷத்துக்கு முன்னாடி சின்ன பிள்ளைங்க 2, 2, 2.5 வயசு பிள்ளைங்களை வந்து ஒரு டிரைவர் வந்து கொன்னுட்டான், பலாத்காரம் பண்ணி கொன்னுட்டான். அப்போ அதை கொன்னப்போ வந்து கோர்ட்டு, கேஸு, தண்டனை அப்படின்னு போயிருந்துருந்துச்சுன்னா என்ன ஆயிருக்குன்றது நமக்கு தெரியும். ஆனால் அவனை என்கவுண்டர் பண்ணாங்க. அப்போ எல்லாம் எப்படி பாராட்டினான் போலீஸை, அக்கா மகா இதான் என் போலீஸ் அப்படின்னு. இந்த மாதிரி அவங்களுடைய பல விஷயங்கள் வந்து நமக்கு நல்லதும் இருக்குது. ஸோ அதை தயவு செஞ்சு மக்கள் ஆகிய நம்ம தான் புரிஞ்சுக்கணும். அது வந்து நடைமுறைக்கு ஒத்து வராத விஷயம். அந்த ஸ்பெஷல் டீமை கலைக்கணுங்கிறது அது ஏற்றுக்கொள்ளப்படாத ஒரு விஷயம்.